இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என் மேல இவ்வளோ கோவப்படுற? என்னை விட்டு போட்டு நீ இருந்துருவியா? என்னால் இருக்க முடியாது. நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ என் மேல கோவப்படுற வரைக்கும் நான் எதுவுமே அப்படி நடந்துக்கலையே. என் மேல கோச்சிட்டு சரியா சாப்பிட கூட மாட்டேங்கிற. உனக்கு தெரியுமா, நான் எங்க இருந்தாலும் என் நினப்பெல்லாம் உன்னைத்தான் இரு, உன்னை சுத்தி தான் இருக்கு. நீ நேரத்துக்கு சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன பண்ற? இப்போ நீ என்னை விட்டு போட்டு போறேங்கிற, அப்படித்தான் நீ ஒரு பக்கம் போய் உன்னால இருக்க முடியும்னு நினைக்கிறியா நீ? தப்பு ஆறுதான் பண்ணல, எல்லாரும் தப்பு பண்றவங்க தான். அதுக்காக நீ என் மேல கோச்சிக்குவியா? ஒருவேளை இந்த ஜென்மத்துல நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, அடுத்த ஒரு ஜென்மத்திலேயாவது உன் கூட கடைசி வரைக்கும் இருக்கும்னு ஆசைப்படுற. ஒருவேளை உனக்கு இங்கிருந்து போகணும் தான் நிம்மதியா இருக்குன்னு இருந்தா, அது என்னை விட்டுட்டு போகணும் நிம்மதியா இருக்குன்னா, நான் ஒன்னே ஒண்ணுதான் உங்ககிட்ட கேட்கணும். நீ எங்க இருந்தாலும் நல்லா இரு, சந்தோஷமா இரு, நேர நேரத்துக்கு சாப்பிடு. நீ என்னை மறந்துடுவ, ஆனா என்னால உன்னை மறக்க முடியாது. நல்லா இரு, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். உடம்பு பார்த்துக்கோ, பார்த்து பக்குவமா இரு.
அட சாமியே, இது உலக மகா நடிப்புடோய். அம்மணி, மனசாட்சி தொட்டு சொல்லு, நானா உன்னை விட்டுட்டு போறேன்னு ஒன்ற வண்ணாடிதான் என்னை விக்க போறேன்னு சொன்னாரு. அதுக்கு காரணம் யாரு? நீதான், நீதான், நீதான். ஆஹ் என்ன சொல்றேன்னு பாக்குறியாக்கு? சிவனேன்னு மேய்ஞ்சிட்டு இருந்த என்ன போய் சரியா மேவு மேய மாட்டேங்கிற, தண்ணி குடிக்க மாட்டேங்குது, பால் கறக்க மாட்டேங்குதுன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் ஒன்ற வண்ணாடி கிட்ட போட்டு கொடுத்து போட்டு இப்ப வந்து என்றானா மனசாட்சிங்கிற அழுகிற. இதுல நான் இல்லாம நீ இருக்க மாட்டேன், நீ இல்லாம நான் இருக்க மாட்டேன், என்னமா டயலாக் எல்லாம் பேசுற நீ?
இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. ஆனா நீ பேசுனது கேட்டுட்டு எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. எனக்கு வாய் உனக்கு வாய் இருக்கிறதுக்கு வேண்டி நீ என்ன வேணா பேசுவ, அதுக்காக எனக்கு வாய் இல்லைங்க இருக்க வேண்டி இதெல்லாம் கேட்டு இருக்க முடியுமா? அதுதான் இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அடுத்த ஒரு சென்மத்துல நீ மாடா பிறந்து உனக்கு நான் ஓனரா பிறக்கணும். ஆ அப்ப தெரியுன்ற வருத்தம் என்னன்னு.